மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Sivagangai மாவட்டம் திருப்புவனத்தில் கோவில் காவலாளியான Ajithkumar காவல் நிலையத்தில் விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துயர சம்பவத்தை அடுத்து தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறுவதற்காக கடந்த ஜூலை இரண்டாம் தேதியன்று திருப்புவனம் சென்று அவரது தாயாரை நேரில் சந்தித்தார். Ajithkumar மதுரை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்தவர். கடந்த ஜூன் இருபத்தி ஏழு அன்று மாலை திருட்டு வழக்கு தொடர்பாக திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு தனிப்படை காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் அஜித்குமாரின் உடலில் பதினெட்டு காயங்கள் இருந்ததாகவும் பிளாஸ்டிக் குழாய்கள் மற்றும் இரும்பு கம்பிகளால் தாக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியதுடன் திருப்புவனம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டங்களையும் மக்கள் மேற்கொண்டனர். விஜய் தனது கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் டி கே பிரபு உள்ளிட்டோருடன் திருப்புவனம் சென்று அஜித்குமாரின் தாயார் மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த சந்திப்பின் போது அஜித்குமாரின் மரணம் குறித்து குடும்பத்தினரிடம் விவரங்கள் கேட்டறிந்ததுடன் முதற்கட்டமாக இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியதாகவும் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய உறுதியளித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக விஜய் இந்த விவகாரத்தில் அமைதியாக இருப்பதாகவும் அவர் திருப்புவனம் செல்லவில்லை என்றும் சில வதந்திகள் பரவின. ஆனால் இந்த சந்திப்பின் மூலம் அத்தகைய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு நீதி கோரி விஜய் ஜூலை ஆறாம் தேதி அன்று சென்னையில் போராட்டம் நடத்துவதாகவும் அறிவித்துள்ளார். முன்னதாக Ajithkumar வீட்டிற்கு விஜய் வருகிறார் என தகவல் பரவிய நிலையில் அது வெறும் வதந்தி எனும் தகவல் வெளியானது. இதையடுத்து திடீரென விஜய் Ajithkumar வீட்டிற்கு கழுத்தில் கர்ச்சீப் கட்டியபடி வந்து இறங்கி ஆறுதல் கூறினார். இது குறித்து தவெகவினர் கூறுகையில், விஜய் வருகிறார் என்றால் தேவையில்லாத கூட்டம் கூடிவிடும் என்பதால் பயணத்தை ரகசியமாக திட்டமிட்டிருந்தோம். கடைசி நேரத்தில் எப்படியோ தகவல் கசிந்து விட்டது. அதனால் கூட்டத்தை திசை திருப்பவே இப்படி ஒரு முயற்சி என்றனர். இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஜித்குமாரின் தாயாருக்கு தொலைபேசி மூலம் ஆறுதல் கூறி மன்னித்து விடுங்கள் என்று கூறியதுடன் குற்றம் சாட்டப்பட்ட காவலர்களுக்கு தண்டனை உறுதி செய்யப்படும் என உறுதியளித்தார். மேலும் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு திமுக சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி, அரசு சார்பில் அவரது சகோதரர் நவீன்குமாருக்கு அரசு வேலை மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டு ஆறு காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதில் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மக்கள் மத்தியில் பெரும் கோபம் நிலவுகிறது. சமூக வலைதளங்களில் ஜஸ்டிஸ் ஃபார் Ajithkumar என்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. காவல் நிலையங்களில் இது போன்ற கொடூரமான நிகழ்வுகள் மீண்டும் நிகழாமல் தடுக்க காவலர்களுக்கு உரிய பயிற்சி மற்றும் கடுமையான கண்காணிப்பு தேவை என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் சிறப்பு விசாரணை குழுவால் விசாரிக்கப்பட வேண்டும் என்று விஜய் உள்ளிட்ட பலர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.